வீட்டிற்கு செல்லக்கூடிய பொது பாதையை மறித்ததை தட்டி கேட்ட பெண்ணை நாள் முழுவதும் வீட்டில் அடைத்து வைத்து தாக்கியதாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் முத்தூரைச் சேர்ந்த மாதேஷ் பிரியா தம்பதியினருக்கு சொந்தமாக வீடு உள்ளது. இந்த வீட்டிற்கு செல்வதற்கான பொது வழி பாதையை பயன்படுத்த எதிர் வீட்டில் வசிக்கும் திருமால் என்பவர் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார். மேலும் பொது வழியை அடைத்ததாக கூறப்படும் நிலையில் பிரியா அளித்த தகவலின் அடிப்படையில் வருவாய்த்துறை அதிகாரிகள் திருமாலை எச்சரித்து சென்றதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த திருமால் பிரியாவை தாக்கி ஒரு நாள் முழுவதுமாக அவரை வீட்டினுள் வைத்து பூட்டியதாக கூறப்படுகிறது. இந்த விவகாரம் தொடர்பாக பிரியா அளித்த புகாரின் அடிப்படையில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
மண்டே அளந்து கல் போட்டு விஓ சாரு சர்வர்லாம் வந்து அளந்து கல் போட்டு போனாங்க. கல் போட்டதில் வந்து இவங்க எடுத்துட்டு நேற்று இருந்து வழியே இல்லை அப்படின்னு சொல்லி பயங்கரமான பெரிய பிரச்சனை பண்ணி இப்போ காலையில் வந்து 10 பேரை கூப்பிட்டு வந்து அடித்து என்னை இடுப்பு கீழே விழுந்து இடுப்பு உடஞ்சி கைக்கும் ரொம்ப அடிங்க சார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.